ஸ்ரீமதே கோபாலதேசிக மகாதேசிகாய நம. ஸ்ரீமத் கோதாயை நம. எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ செல்லென்றை மென் நங்கை மீர் போதருகின்றேன். வல்லை உன் கட்டுரைகள் பண்டேயுன் வாயிருதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடைய எல்லாரும் போந்தாரா போந்தார் போந்தன்னைக்குள் வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோரம்பாவாய். எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ அம்மாடி எல்லே இளங்கிளியேன்னு ரொம்ப கொஞ்சம் மொழி உடையவளாம் இவள். கிளி போல் மென் மிக மிகழற்றுன்னு வசதியாக கலியன் தன்னுடைய பாசுரத்தை கூப்பிடுறான்னு. என்னன்னா மடக்கிளியை கைகூப்பி வணங்கினாலேன்னு திருப்பி எப்படி பண்ணால் கீச்சு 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 கீச்சுன்னு இந்த குக்குரி கிளி கத்தின்டே இருக்கும். கேட்கறதுக்கு ரம்மியமாக இருக்கும். அதுவும் அதுக்கு என்ன உண்டு விட்டு சௌக்கியமாக இருக்கும்போது கிளி பேச ஆரம்பிச்சிடும். பேச ஆரம்பிக்கிச்சே அப்படின்னா அதுக்கு ஒரு சந்தோஷத்தில் தெரிக்குமா அது. அந்த எல்லே இளங்கிளியே அப்படி கிளி போல பேசுவா. இவ பேசுறதை கேட்டுட்டே இருக்கலாமா, இவ எதை சொன்னாலும் கேட்டுட்டே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா பகவத் அனுபவம் பகவத் அனுபவம் பகவத் அனுபவம். எம்பெருமானை தவிர வேறு எதுவும் தெரியாது. எம்பெருமானை குணாதிசயங்களை தவிர வேறு எதுவும் தெரியாது. எம்பெருமான அபரிமிதமான அந்த வள்ளல் தன்மை, அவனுடைய தீரம் வீரம் அப்படிங்கிற மாதிரி இந்த குணங்கள் மட்டுமே உபாசனையாக கொண்டவள். அதனால இதை தவிர வேற பேச்சே தெரியாது அவளுக்கு. எல்லே இளங்கனியோ இன்னும் அப்பேற்பட்டதான ஏ கோபிகியே இன்னுமா உறங்குற நீ அப்படின்னு கேட்குறான். இன்னும் உறங்குதியோ செல்லென்றை மீன் நங்கை மீர் போதருகின்றேன். வல்லையும் கட்டுரைகள் பண்டேயுன் வாயிருது. மாதிரி நீ ஏற்கனவே சொல்லியிருந்தியம்மா, எங்களெல்லாம் அழிச்சுன்னு போறேன்னு சொல்லியிருந்தியே, பகவதனும் கட்டாயம் வாங்கித்தரேன், உங்களுக்கெல்லாம் கவலைப்படாதிரி, உங்களுக்கு மோட்ச பரியந்தம் நான் கூட துணைக்கு இருக்கேன், என்னால் முடியும் வா அப்படின்னு அப்படி நம்பிக்கை கொடுத்தியடியம்மா. இப்போ என்னடா தூங்கின்னு இருக்கியடி. வல்லீர்கள் நீங்களே நானே தான் ஆயிடுக. அம்மாடி ஆமா நான் சொன்னேன் தெரியாம நடந்துட்டேன், நீங்கள்லாம் பெரியவா, உங்களோட பேச்சுக்கு நான் பதில் பேச முடியாதுதான் அப்படின்னு தாசிய சுபாவத்தில் சொல்கிறாள்லாம். உடனே ஏன்னா பெரியவாள்லாம் கொஞ்சம் இறங்கி வரா அப்படிங்குச்சு. நம்ம அதுக்கு மேலே அடியன் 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 தாசன் தாசன் அதில் இல்லை, சுவாமிக்கு ஞாபகப்படுத்தினேன், வேற ஒன்றும் இல்லை, சுவாமியும் வேற மாற்று நினைக்கக்கூடாது அப்படின்னு தாச ஸ்வரூபத்தில் நிற்கணுமா. அது இங்கே காமிச்சுதுரா. வல்லியர்கள் நீங்களே நானே தான் ஆயிடுக. இத்தனை பேர் இருந்துட்டே உங்களை போய் நான் அபச்சாரப்படுத்தலாமா அப்படிங்குச்சு. அவெல்லாம் தாச ரூபம் இல்லடி இல்லடியம்மா நானே தான் ஆயிடுக, நாங்கள் தான் அப்படி தப்பு பண்ணோம், நீ ஒன்றும் தப்பு பண்ணலடியம்மா, நீ பகவதனத்தில் இருக்கிறவ எங்களோட வந்தாலே அனுகிரகம் அப்படின்னு. இதைத்தான் பரதாழ்வானும் அன்னைக்கு பண்ணான். பரதாழ்வான் ரொம்ப வசதி. என்னாச்சுன்னா பாட்டி தாத்தாவாத்துலேருந்து வந்துட்டு இருக்கான், கேகய தேசத்துலேருந்து வந்தாச்சு. ஊருக்குள்ளே வந்தால் எல்லாம் ஒரே சோகம், எல்லாம் தலையை குனியிறா, பார்க்கவே மாட்டேங்கிறா, என்னன்னு தெரியலையே என்னன்னு தெரியலையே என்னன்னு தெரியலையே. நேர கௌசலைகிட்ட போகிறான். அம்மா சௌக்கியமாக இருக்கியா, எப்படி இருக்க, ஏது இருக்கேன்னா அவளும் தலையை குனிஞ்சுன்ட்டா. என்னோட ரொம்ப நல்லா பேசுவாளே, இப்போ தலையை குனிகிறாளே, இவளுக்கு என்ன வந்தது தெரியலையே, அந்த என்ன துக்கமோ தெரியலையே, வேற யார்ட்டையா கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறா. சுமித்திரை அவளும் தலையை குனிஞ்சுன்ட்டா.
ஐயோ, என் பெரிய தாயார்கள் இருவருக்கு இந்த துக்கமா, அது எப்படி வரும் அது அப்படின்னு கைகேயிட்டே போய் நின்னர் பரதர். அப்பாடி, நீ நன்னா ராஜ்யம் ஆண்டு இந்த உலகத்தை காப்பாற்றணும்னு நான் ஒரு வரம் கேட்டிருக்கேன் உங்கள் அப்பாட்ட, உங்கள் அப்பா கொடுத்துட்டேர். எங்கள் அண்ணா, உங்கள் அண்ணாவை 14 வருஷம் காட்டுக்கு போன்னு வரம் வாங்கியிருக்கேன்டாப்பா, அப்போ சரியாக போயிடும் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி நான் எல்லாம் சரியாக பண்ணி வச்சிருக்கேங்கச்சே தூக்கி வாரி போட்டது பரதனுக்கு. ஆஹா ஆஹா, பகவத விசாரம் பண்ணிட்டியே, பாகவத விசாரம் பண்ணிட்டியே, இத்தனை ஜனங்கள் என்னை தூத்துமே அப்படின்னு சொல்லி இப்போ என்ன பண்ணணும்? ஆஹா, ஏன் அம்மா நீ இப்படி பண்ணேன்னு கேள்வி கேட்கல, என் தந்தையே இப்படி பண்ணலாமா, ராகவனை காட்டுக்கு அனுப்பலாம்னு கேட்கல. இல்லை, நானே தான் ஆயிடுக. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா என்னோட பாபம். என் பாபம் என்னை கூட இருக்க விடாம பண்ணிட்டு என் தமையனை என்னோட பிரிச்சு கொடுத்தேன். இப்ப என்னடானா அவனை என்னை காட்டுக்கு வேற அமுச்சு கொடுத்து என்னை ராஜ்யத்தை வேற உக்காத்தி வைக்க போறது, செல்வம் நினைச்சுண்டு என்னை சகதியில தள்ளி விட பாக்கிறதே, அபச்சாரத்தோட எல்லையில கொண்டு போய் வைக்க உக்காத்தி வைக்க பாக்கிறதே அப்படின்னு பரதாழ்வான் துடி துடிக்கிறானா, துடி துடிக்கிறானா. இது இத்தனைக்கும் காரணம் கைகேயி கைகேயின்னு நம்மெல்லாம் பட்டிமன்றம் போட்டு பேசிட்டு இருக்கோம். பரதன் என்னுடையது என்னுடையது என்னுடையது, என்னோட தப்பு, நான் பிறந்த நாள் அல்லவா இப்படி நடக்கிறது, என்ன தலையெழுத்து தெரியலையே அப்படின்னு நானா அப்படி தாழ்மையா நடந்துக்கணுமா பெரியவாளை பார்த்தேன். வல்லையும் கட்டளைகள் நானே தான் ஆயிடுக, ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, எல்லாரும் போந்தாரா போந்தார் போந்தன்னைக்குள் வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றடிக்க வல்லானை. அந்த வசதியாக குவலையா பீடம்ங்கிற யானையை கொன்னவன் மாற்றாரை மாற்றடிக்கு செருக்கை அழித்து அவர்களை காப்பவனான். அப்பேற்பட்ட எம்பெருமானை உபாசனம் பண்ணணும்னு அழிச்சுன்னு போறாளாம் வசதியாக. எல்லே இளங்கிழியே ரொம்ப வசதியான பாசுரம். கேசவா கோவிந்தான்னு என் கிளி பாடுறதுன்னு ஆண்டாள் சொல்லுவா தன்னுடைய வசதியான நாச்சியார் திருமொழியில. அப்பேற்பட்ட எல்லே இளங்கிழியே இந்த நாயகி நாராயண நாராயண நாராயணா.